தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குறுகிய காலத்தில் கோடிகளில் புரளும் சவுக்கு சங்கர் பலே கில்லாடியா என கிண்டல் அடித்த சீமான் தம்பிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். குறுகிய காலத்தில் கோடிகளில் புரளும் அளவுக்கு சவுக்கு சங்கர் என்ன செய்தார்? சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பலே கில்லாடியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டையும் பகிர்ந்திருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலியில் காண இருக்கோம். அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, சவுக்கு சங்கர் பெயரில் இருக்கும் ஹுண்டாய் கார் கடந்த ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி பூந்தமல்லி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறைக்கு சென்று வந்த ஒரு மாதத்திலே சவுக்கு சங்கர் கார் வாங்கியது எப்படி என பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. கார் வாங்க காசு எப்படி வந்தது? இந்த நிலையில் தனியார் ஊடகம் ஒன்றில் சவுக்கு சங்கர் அளித்துள்ள பேட்டி ஒன்றில் தனக்கு கார் வாங்க பணம் எங்கிருந்து வந்தது என்பது குறித்து மனம் திறந்துள்ளார். அதில் எனக்கு 1000 நண்பர்கள் உள்ளார்கள். எப்போதும் திமுக அரசுக்கு எதிராக பேச தொடங்கினேனோ அப்போது முதலே என்னை பைக்கில் போக வேண்டாம் என எனது நண்பர்கள் அறிவுரை சொல்ல ஆரம்பித்து விட்டனர். கோயம்பேடு முதல் மதுரவாயல் வரை செல்லும் சாலையில் பைக்கில் செல்லும்போது பின் இருந்து தள்ளிவிட வாய்ப்புள்ளது எனவும், போலீஸ் தான் எல்லோரிடமும் மாமூல் வாங்குவார்கள், நான் போலீஸ்காரரிடமே மாமூல் வாங்கினேன். காவல்துறை அதிகாரிகள், நண்பர்கள் ஆகியோரிடம் கிரவுண்ட் ஃபண்டிங் மூலம் நிதி திரட்டி கார் வாங்கினேன் என்று கூறியுள்ளார். சவுக்கு மீடியா தொடங்க பணம் ஏது? இந்த கேள்விக்கு பதிலளித்த அவர், எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளனர். கேமரா ஒருவர் வாங்கி தந்தார், சோபா செட்டு இன்னொரு நண்பர் வாங்கி தந்தார், அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக வாங்கி தான் நிறுவனம் தொடங்கியதாக கூறினார். அதிமுகவிடம் சில பல கோடிகள் பணம் பெற்றுக்கொண்டு ஆதரவாகவும் தேர்தல் ஆலோசகராகவும் செயல்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடக அறம் துளியும் இல்லாமல் பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கமாக கொண்டு பயணிப்பவர்தான் இந்த சவுக்கு. புதிய காரு, புதிய வீடு, புதிய நிறுவனம், புதிய வாழ்க்கை, பலே ஆல்யா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம் மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டில் இந்த விஷயத்தை ஷேர் பண்ண அதை சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து மெய்யாலுமே பலே கில்லாடி தான் போல அப்படின்ட்டு சவுக்கு அவர்களை டேக் பண்ணி பதிவு செய்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நோக்கு இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, அவர்கள் மக்களுக்கு ஆன ஒரு தலைவராக எப்படி களத்திலிருந்து பேசுவாங்கங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே சாதாரணமாக எழும். உடனே இதை இணைத்து அண்ணன் சீமான் அவர்களும் வந்து அவருக்கு ஆதரவு வழங்கினார்கள் அப்படின்னு ஒரு சில பேர்லாம் பேசுகிறாங்க. அதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்கிறேன், அவர் மீது பேச முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னும் போது அப்படி செய்யக்கூடாது, அது தவறு அப்படிங்கிறத மட்டும்தான் சீமான் அவர்கள் பதிவு செய்கிறாரே தவிர அவருடைய கருத்தியல் கொள்கையும் அவருடைய சித்தாந்தமும் தமிழ் தேசியத்தில் பயணிக்கக்கூடியவர்களுடைய சித்தாந்தமும் ஒன்று கிடையாதுங்கிறத மீண்டும் ஒரு முறை தெளிவாக இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். சவுக்கு சங்கர் அவர்கள் செய்வதை குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.